இந்த பாட்டு என்னோட வாய்ஸ்ல எந்த பாட்டு கேளுங்க பெண்களை நிமிர்ந்து பார்த்திட கண்ணியம் பிடிக்குதே கண்களை நேர பார்த்துதான் நீ பேசும் தோரணை பிடிக்குதே தூரத்தில் நீ வந்தாலே என் மனசில் மழையடிக்கும் மிக பிடித்த பாடல் ஒன்றை உதடுகளும் மந்தகாசம் சிந்தும் முந்தன் மரணம் வரையில் என் நெஞ்சில் தங்கும் உனது கண்களில் எனது கனவினை போகிறேன் ஒன்றா எல்லாம் சொல்லவே ஓர் நாள் போதுமா அன்பே இரவை கேட்டலா விடியல் தாண்டியும் இரவே நீளுமா